அபுதாபியில் தன்னுடைய ஒரு வார பயணத்தை வெற்றிகரமாக முடிச்சுட்டு இன்றைய தினம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சென்னை திரும்பியிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் சென்னை விமான நிலையம் வந்தபோது அங்கே எடுக்கப்பட்ட வீடியோ அதுதான் இப்போ நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் பார்த்துருப்பீங்க. அதாவது ரொம்ப எனர்ஜெட்டிக்கான ஒரு வேகமான ஒரு நடை சென்னை விமான நிலையத்தில். அந்த ஒரு வார நெடும் பயணத்துக்கு பிறகும் அந்த ஒரு சோர்வு குறையாமல் அதே ஒரு வேகத்தோடு இருப்பது அப்படிங்கிறது இன்னும் எந்த அளவுக்கு ரஜினி அவர்கள் வந்து பயணப்பட விரும்புகிறாங்க, இன்னும் எவ்வளோ தூரம் வந்து ஓடணும்னு விரும்புகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து காட்டுது. ஏன்னா அடுத்தடுத்து கமிட்மெண்ட்ஸோடு தன்னை வந்து வச்சுக்கிறது. சூப்பர் ஸ்டாரே சொன்ன மாதிரி தான் பல பேட்டிகளில், எப்போவுமே நமக்கு வாழ்க்கையில் எந்த கவலையும் எந்த பிரச்சனையும் நம்மளை அண்டாமல் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா எப்போவுமே நம்மளை வந்து பிஸியாக வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டாரே பல பேட்டிகளில் பல மேடைகளில் சொல்லியிருப்பார். அதை வெறும்னே நமக்கு சொன்னதோடு மட்டும் இல்லாமல் தானும் அதை ஃபாலோ பண்ணுறது இருக்குல்ல, அதை தொடர்ச்சியாக சூப்பர் ஸ்டார் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ அபுதாபியில் ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா லூலு குரூப் அப்படிங்கிற அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனம் அங்கே அபுதாபியில், அவங்கள போய் சந்தித்ததாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான எல்லா தலைவர்கள் எல்லாரையுமே பெரும்புள்ளிகள் அவங்க சூப்பர் ஸ்டாரை தங்களுடைய ஆஃபீஸ்லேருந்து தங்களுக்கான பிளேசஸ் முக்கியமான இடங்கள் எல்லாத்துக்கும் அழைச்சிட்டு போய் சூப்பர் ஸ்டாரை வந்து சுற்றி காமிச்சதாக இருக்கட்டும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுமே அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு கோவில்கள், பாப்ஸ் மந்திர்லேருந்து பல ஆன்மீகம் சார்ந்த தலங்கள் அங்கே போய் சூப்பர் ஸ்டார் செய்த தரிசனம், இப்படின்னு நிறையா விஷயங்கள் மறக்க முடியாத மூமெண்ட்ஸாக வந்து சூப்பர் ஸ்டாருக்கு அமைஞ்சிருக்கும், அவங்களுக்கும் அமைஞ்சிருக்கும் சூப்பர் ஸ்டாருடைய அந்த வருகையினால். நிச்சயமாக அபுதாபியில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் சூப்பர் ஸ்டாரை மீட் பண்ணாங்க, நம்ம வந்து பார்த்தோம். அதேமாதிரி UAE government அவங்களே சூப்பர் ஸ்டாருக்கு கொடுத்துருக்கக்கூடிய கோல்டன் விசா, இதெல்லாம் வந்து யாருக்குமே கிடைக்காத ஒரு மிகப்பெரிய பெருமை சூப்பர் ஸ்டாருக்கு வந்து கிடச்சிருக்கு. இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த பெருமை எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டு இன்றைய தினம் வந்து வெற்றிகரமாக சூப்பர் ஸ்டார் வந்து சொந்த மண்ணுக்கு சென்னைக்கு வந்து திரும்பிட்டாங்க. இப்போது அதுக்கடுத்து கூலி திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பில் கலந்துக்கிறதுக்கான வேலைகளில் தான் சூப்பர் ஸ்டார் வந்து இப்போ இறங்க போகிறாங்க. இதுக்கு அடுத்த கட்டமாக நிச்சயமாக இப்போ வேட்டையனுடைய போர்ஷன்ஸ் தன்னுடைய போர்ஷன்ஸ்லாம் முடிஞ்சிருச்சு சூப்பர் ஸ்டாருக்கு. இதுக்கு பிறகு கூலி தான் ஃபுல் ஃப்ளெஜ்டாக. கூலி வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய ஒரு பயங்கரமான ஒரு சம்பவமாக இருக்க போதுங்கிறது நமக்கு அந்த டைட்டில் டீசர்லேயே தெரிஞ்சு போச்சு. நிச்சயமாக சூப்பர் ஸ்டாரை எந்த அளவுக்கு நமக்கு அவருடைய அந்த வில்லனிசத்தை வெளியில் கொண்டு வர முடியுமோ கொண்டு வந்து ஒரு வேறு மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து நிச்சயமாக லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பண்ணுவார். நீங்கள் எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கீங்க கூலி மேலே, வேட்டையன் மேலே? அது மாதிரி இப்போ இந்த வீடியோ கூட பார்த்துருக்கலாம். சூப்பர் ஸ்டார் சென்னை ஏர்போர்ட்டில் வந்தோடனே ஒரு பெண்மணி வந்து சூப்பர் ஸ்டாருக்கு வணக்கம் சொல்லிட்டு போவாங்க, சூப்பர் ஸ்டாரை திருப்பி வந்து வணங்குவாங்க. இப்படி நிச்சயமாக தாய்மார்கள்லேருந்து எல்லாருமே எப்போவும் ரசிக்கக்கூடிய ஒரு கலைஞனாக ரஜினி அவர்கள் வந்து இருக்காங்க. அதனால தான் இன்னமும் இந்த வயதுலையும் அடுத்தடுத்து படங்கள் கொடுத்து எல்லாரையும் மகிழ்விக்க முடியுது. நீங்கள் இதை பற்றி உங்களுடைய கருத்துல கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.